ஐ, 500 ரூபா. மேடம், என்ன அங்க வரைக்கும் டிராப் பண்றீங்களா?
டிராப் பண்றேன், 200 ரூபாய் ஆகும்.
ஓகே, 200 ரூபாய் போனாலும் 300 ரூபாய் இருக்கு, லாபம் தான்.
சரி சரி, வந்து உக்காரு.
மம்மி, ஆ மம்மி, மம்மி.
என்ன?
என்ன மம்மி பண்ற?
தூங்குறவள பார்த்து என்ன மம்மி பண்றேன்னு கேக்குற?
மம்மி, தூக்கமே வர மாட்டேங்குது மம்மி.
சிங்க்ல பாத்திரம் இருக்கு, போய் கழுவுமா.
<laughs> No, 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 no.
Mummy, இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு தெரியுமா? காலேஜ்ல முன்னாடி ஒரு பையன் நடந்து போயிட்டு இருந்தான், டபக்குன்னு கீழ விழுந்துட்டான் மம்மி.
அப்படியாடாமோ?
இது சிரிக்கிற அளவுக்கு காமெடியே இல்ல மம்மி.
மதியத்துக்கு பிரியாணி வந்து சரி. சாப்பிட வேற ஏதாச்சும் கொண்டு வரட்டுமா? கேக்குறதுக்கு பதில் சொல்றாங்களா பாரு அவங்க. வர இரு.
என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க?
எப்ப பாரு போன் பார்த்துட்டே இருக்கீங்க. வாயும் கை ஃப்ரீயா இருந்தா போதும், வாயை மூடிட்டு சாப்பிடுங்க. முதல்ல ரெண்டு பேரும் போனு கீழே வைங்க.
ஐயோ, சட்னி காலி ஆயிடுச்சு. ஹலோ கூகுள், உள்ள சட்னி இருக்கா இல்லையா?
ஹலோ மேடம், வணக்கம். உங்க வீட்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் கவர்மெண்ட்ல இருந்து கணக்கெடுக்க வந்திருக்கேன்.
எங்க வீட்ல ரெண்டு பேர் தான் மேடம் இருக்கோம்.
யார் யார் இருக்கீங்க?
நானும் எங்க அம்மா மட்டும்தான் மேடம்.
மேம், உங்க வயசு சொல்லுங்க.
எங்க அம்மாவுக்கு 33 வயசு மேடம்.
ஏய், யாரை கேட்டு எனக்கு 33ன்னு சொல்ற? எனக்கு 16 இப்பதான்.
ஐயோ சாரி மேடம், எங்க அம்மாவுக்கு 16 வயசா.
ஐயோ சாரி மேடம், நாங்க 60 வயசானவங்களுக்கு பென்ஷன் பணம் கொடுக்கறதுக்கு லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம்.
ஐயோ மேடம், என் பொண்ணு ஒரு லூசு, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. எனக்கு 60 வயசு தான் ஆகுது மேடம். எனக்கு எப்போ பென்ஷன் பணம் கிடைக்கும் மேடம்?
ரேகா, கொஞ்சம் பேங்க் போயிட்டு வந்துடலாமா?
நான்லாம் வரலம்மா.
ஏன்?
பேங்க்குக்கு போனா ஃபார்ம் ஃபில் பண்ணணும், அதெல்லாம் எனக்கு வராதுமா.
ஏன் உனக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ண வராது?
சின்ன வயசுல என்ன மட்டும் தமிழ் மீடியத்துல போட்ட, ஆனா உன் சின்ன பொண்ண இங்கிலீஷ் மீடியத்துல தானே போட்ட.
ஆமா போட்டேன். அதுக்கு இப்ப என்ன பண்ணலான்ற?
நான் ஒரு கொஸ்டின் கேக்குறேன், அதுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டா போதும்.
நீ எந்த கேள்வி வேணாலும் கேளு, என் சிங்கப்பூர் சூப்பரா பதில் சொல்ல பாக்கியா?
அப்படியா? இப்ப கேக்குற பாரு நான் கேள்வி, நீ சொல்லு. I will tell you later அப்படின்னா என்ன?
சொல்றேன் என் தங்க குட்டி.
அப்புறமா சொல்றேன்.
அப்புறமா சொல்றது உனக்கு படிக்க வச்ச மூதேவி. இப்பயே சொல்றேன், இப்ப சொல்லு.
எப்படி அடி வாங்கி வச்சேன் பாத்தியா?
அம்மா, என்னம்மா ஆச்சு?
அதுவா, ஒரே தலைவலி, கண்ணெல்லாம் வலிக்குதுமா.
காலையில 3 மணி வரைக்கும் ஃபோன் பார்த்தா தான் அப்படி ஆகும்.
என்ன சொன்ன?
காலையில 3 மணி வரைக்கும் ஃபோன் பார்த்தா இப்படிதான் ஆகும்.
ஆமாவா? வைங்க உன்ன.
அம்மா, கிண்ணத்தை எடுத்துட்டு எங்கம்மா போற?
நம்ம வீட்டுல சக்கரை தீர்ந்துச்சுமா, பக்கத்து வீட்டுல வாங்கிட்டாலும் போயிட்டு இருக்கேம்மா.
அதுக்கு எதுக்குமா இவ்ளோ மேக்கப்பு?
பக்கத்து வீட்டில் நேற்று தான் சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணாங்க. நம்ம இந்த புது ட்ரெஸ் போட்டுட்டு போனால் மானிட்டரில் அழகாக தெரியும்ல, அதுதான்.
என்ன பவுலு?
இது என் சாரிக்கு மேட்சா இருக்குல்ல, அதான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
அம்மா, ஒன்னும் முடியலம்மா எனக்கு.
ஆண்டி, வயிறு இந்த டேப்லெட் போட்டுக்கோங்க.
எனக்கு தான் வயிறு எரிச்சலே இல்லையே.
ஆண்டி இப்போ வர பாரு.
இந்த புது சாரி, இந்த ஹாரா, இதெல்லாம் எப்படி இருக்கு? நம்ம வந்து வேலை முடிஞ்சது, வா போலாம்.
அம்மா அம்மா, இனி நீ வேலைக்கு போற அவசியமே இல்லை.
என்ன செல்லம்? ஏமா?
1000 ருபீஸ நான் 1 லேக் பண்ண கத்துக்கிட்டேன்.
எப்படி?
அம்மா 1000 இருக்காம்மா?
ஆமா.
அவ்வளோதான். பாத்தியா, 1 லேக் ஆயிடுச்சு. இப்படிதான் கத்துக்கிட்டேன்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அம்மாடி புது மருமகளே, இதெல்லாம் என்னென்ன பருப்புன்னு கத்துக்கிட்டியா?
ஓ, கத்துக்கிட்டாத்த.
அம்மாடி மருமகளே, உனக்கு 5 செகண்ட் டைம் தரேன், அதுக்கு என்னென்ன பருப்புன்னு சொல்லு பாக்கலாம்.
இது சி சி சி, அதுவா இருக்காது. அது இதுவும் இருக்காது. அப்புறம் இது அதுவா இருக்குமோ? அப்புறம் இது அதுவும் அதுவா இருக்காது. அப்புறம் இது இது பட்டாணி.
எதுமா பட்டாணி?
பச்சை பச்சையா இருக்குல்ல அத்தை, இதுதான் பட்டாணி.
இதுல பட்டாணியே இல்ல. எதுமா பட்டாணி? உன்னை பட்டாணி அடிச்சே போடணும்.
மாமியார் மருமகளும் ஒருத்தர் மூடி ஒருத்தர் புடிச்சு அடிச்சுக்கும் போது. ஆமா ஆமா, எதுக்குமா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆயிரம் இருக்கும், நீ யாருமா கேக்குறதுக்கு?
நான் கவர்மெண்ட்ல இருந்து கணக்கு எடுக்கிறதுக்கு வந்திருக்கேம்மா. எந்த ஒரு வீட்டுல அத்தையும் மருமகளும் சண்டை போடாம ஒத்துமையா இருக்காங்களோ அவங்களுக்கு அத்தைக்கு 2 பட்டு புடவையும் மருமகளுக்கு 2 பட்டு புடவையும் கொடுக்க சொல்லிருக்காங்கம்மா.
மேடம், எங்க பேர் எழுதிக்கோங்க மேடம்.
அம்மா, இப்பதானே ரெண்டு பேரும் முடிவு பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ மேடம், நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க மேடம். சண்டை போடல மேடம், என்ன கத்திட்டு இருக்க மேடம்?